இப்படி தன் வாழ்க்கையில் நஞ்சினை கலந்து உணர்வினை கணவனும் மனைவியும் இரண்டர கலந்து உணர்வின் ஒளியின் சரீரமான அந்த துருவ நட்சத்திரத்தில் வரக்கூடியதை அந்த இப்ப காத்துக்குள்ள எத்தனையோ எண்ணங்கள் இதை பழந்திட்டு அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்து பழகணும். எப்படி பல கோடி சரீரங்களை தீமையை பழந்திடும் உணர்வை பெற்று பண்டின் உடலை அமைத்து அதனின் வலுவின் தன்மை கொண்டு நாட்டத்தை பழந்து நல்ல உணர்வை நுகர்ந்து கூர்மை அவதாரமாக அடுத்து பரசுராம் சீர் தீமைகளை சமப்படுத்தும் நிலை பெற்றது. இந்த பிரபஞ்சத்தில் எதுவானாலும் அது சமப்படுத்தி தனக்கு உகந்ததாக உருவாக்கும் நிலை பெற்றவன் மனிதன். இப்படி பெற்றவன் தான் அகஸ்தியன் துருவனாகி தன் கணவனும் மனைவியும் இரண்டர கலந்து உணர்வின் வழியாக மாற்றி துருவ நட்சத்திரமாக வெளிப்பட்டது. இப்ப அதனின்று வருவதை சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. ஆக இந்த பிரபஞ்சத்தில் எத்தகைய விஷத்தன்மையும் ஒடுக்கும் வல்லமை பெற்றவன் துருவன் துருவ நட்சத்திரம். அதனின்று வருவதை சூரியன் கவர்ந்து அலைகளாக மாற்றி பிரபஞ்சத்தில் பரவ செய்தாலும் நமது பூமி துருவத்தை கவர்ந்து இவை அனைத்தும் ஒடுக்கியவன் துருவ மகிழ்ச்சி. இதை நாம எடுக்கக்கூடிய நேரம் எது? அந்த துருவ நட்சத்திரம் வெளியிடும் போது சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து பிரபஞ்சத்தில் பரவ செய்து கொண்டிருக்கும் நேரம் துருவ கொள்கை நமது பூமி அந்நேரத்தில் இருக்கும். இந்த நேரம் பார்த்து நாம் அந்த காலையில ஈஸ்வரா என்ற உயிரை எண்ணி அந்த துருவ மகிழ்ச்சின சக்தி நான் பெறணும், என் ரத்த நாணங்களை கலக்கணும், என் ஜீவாத்மா பெறணும் பல முறை சொல்லணும். இதை ரெண்டையும் உறுதிப்படுத்த உருவாக்க உணர்வின் வலு சேர்க்க தன் மனைவிக்கே அந்த மனுஷன சக்தி பெறணும், ஒரு நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி பெறணும், அது உடல் முழுவதும் பரவணும், அது ஜீவாத்மா பெறணும், அது அருள்ஒளி பெறணும். அந்த அருள் ஒளி எனக்கும் பார்க்கணும். எங்கள் இருமனமும் பொருந்திட ரெண்டு பேருமே இப்படி எண்ணெய் கலந்து உருவாக்கணும். தான் ரிஷி ரிஷி அன்னைக்கு ரிஷி பத்தினி என்பாங்க. ரெண்டு பேருமே ஒன்றாக சேர்ந்து இந்த உணர்வை வளர்த்து கொண்டவர்கள் இப்படி காவியமாக படைத்து நம்மளுக்கு தெளிவாகவும் கொடுக்குறாங்க. அப்படி யாரும் யாரும் கணவன் மனைவி கூட சண்டை போடுறது தான் நிறையா இருக்காங்க. இதை நாம் எப்படி மாற்ற வேண்டும் என்ற நிலையை எடுத்து அந்த உணர்வை காலையில் எடுத்து இந்த சக்தியை நம்ம வளர்க்கணும். வளர்த்து கொண்டது நாம பார்ப்பதெல்லாம் நலம் பெறணும். என் பாதையை தீமையை அகற்றும் சக்தியாக எனக்குள் வளர வேண்டும். இப்பவும் இப்போ உடம்பு நோய் இருக்குன்னு வச்சு சக்கரை சத்து அந்த சத்து என்னென்னமோ சத்தெல்லாம் எனக்கு எல்லாம் ரத்தத்தில் தான் இருக்கு. நீங்க அந்த துரு மகிழ்ச்சியில சக்தி நான் பெற வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும், என் ஜீவனத்தை பெற வேண்டும், என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும் சொல்லிட்டே இருந்தோம். இந்த உணர்வு கூட கலக்க கலக்க முந்தி சேர்த்த சக்கரை சத்துன்னு வருது. இப்ப நல்ல குணத்தோட பார்க்கும்போதுதான் பிரிவு உணர்வு வந்து நமக்கு சக்கரை சத்து, ரத்த கொழுப்பு, டிபி, அந்த இது என்றது எல்லாமே வந்துடும். இதை நாம எடுத்து பழகிட்டே இருக்கோம். இதே மாதிரி நான் பார்ப்போம் நலம் பெற வேண்டும் என்ற பார்வை எல்லோரும் நலமாக்க வேண்டும் என்ற உணர்வை நமக்கு இது உருவாக்கிட்டே இருக்கணும்.
இப்படி நாம் உருவாக்கி வைத்திருந்தா எப்படி வராகன் பல கோடி சரீரத்திற்கு கூர்மையாக பார்த்து தீமைகள் அகற்றிடும் வல்லமை பற்றி பந்தியாக பறந்து நாட்டத்தை பறந்து நல்ல மனத்தை நுகர்ந்தரும். இதே போல இந்த காற்று மண்டலத்துல மனிதனால் உருவாக்கப்பட்ட இன்னைக்கு விஞ்ஞான அறிவால் ஏற்பட்ட நச்சுத்தன்மை ஏராளமாகும். அதனால் நம்ம ரத்த நாணங்கள்ல பல விஷத்தன்மையான கிருமிகள் உருவாகுது, பலவிதமான புது புது நோய்களும் உருவாகுது. இதை போன்ற நிலைகளை நாம் அடிக்கடிக்கு இதை சுத்தப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் அந்த உணர்வை நமக்குள் வலுவாக சுவாசித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்ப நம்ம காலையில் எந்திரிச்சு இதே மாதிரி மனுஷனுக்கு நான் தொடரணும், என் மனைவிக்கு கிடைக்கணும், கணவனுக்கு என் கணவர் கிடைக்கணும், என் திருமணம் ஒன்றிடணும், நாங்க பார்க்க பார்வை தீமையில் அகன்றிட வேண்டும் என்று இப்படி உணர்வை சேர்க்கணும். இப்படி சேர்த்து வந்துகிட்டே இருந்தோம்னா இப்ப நாம் சொல்றோம் இல்லை, இரு மடங்கு அணுகுண்டை வெடித்து பிரபஞ்சத்தில் மோதி எல்லா அக்கோள்களும் எடுத்து அதை உணர்த்தி கொண்டிருக்கு. சூரியன் அருகிலே போன மோதலில் இரு மடங்கு கதிரை காந்தத்தை உற்பத்தி செய்ய போகுது. அப்ப அந்த இயக்கத்தை பெறும்போது நம் உயிரின் துடிப்பு அதிகரிக்கும், அணுக்களின் துடிப்பு அதிகரிக்கும், உணர்வின் தன்மை மடிந்து போகும் நேரத்துல நாம் இந்த உணர்வை எடுத்து அதை தனக்கு எப்படி வராகம் தீமையை படர்ந்ததோ அதற்குள் அவிஞானி உணர்வு நமக்குள் வந்தது. இதை எடுத்து இது நமக்குள் வராது படர்ந்து பழக வேண்டும். உணர்வு லேசுதான். இது நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என் தத்துவத்தை அர்த்தத்தை கொண்டு வரதுனால எவரண்டமா போதும், ஆயில் பத்தாது. ஏன்னா குருநாதர் கொடுத்த அந்த அருள் சக்தி உணர்வுகளை இதே பாக மண்டலத்தில் இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாக என்று முதல்ல சொன்ன மாதிரி அந்த உணர்வை கண்டு வந்தனால் அந்த உணர்வின் அறிவு குரு அருளால் நமக்கு கிடைத்த இந்த உண்மைகள் அகசியம் கண்டுணர்ந்த உணர்வின் அறிவுதான் எனக்குள்ளும் புகுந்து அந்த அறிவின் தன்மையை அறிய முடிகின்றது. இதேபோலதான் நீங்களும் அறிந்து இந்த தீமைகளை அக அகன்ற நிலைகள் கடப்பதை இனி கடந்து அந்த அருளின் உணர்வை உங்களுக்குள் வடிவைத்து இனி கருவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்றதை நான் திரும்ப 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 சொல்றேன். இதை நீங்க எடுத்துக்கொண்டால் எப்படி இருந்தாலும் படுக்க விட்டு எந்திரிக்காதீங்க. எனக்கு இப்படிதான் நேரம் இல்லை, அது இல்லை, ஒன்றும் சொல்ல வேண்டாம். எந்திரிச்சு உட்கார்ந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் இப்ப அந்த குரு மனுஷன் அசக்கிய நான் பெறணும் என்ற என் ஜீவாத்மா பெறணும், ஜீவானுக்கு பெறணும், எதை நான்களை பெறணும் இப்படி சொல்லிட்டே இருக்கணும். இப்போ உடல்ல இதே சொல்லி கொஞ்ச நேரம் முடிஞ்சோன்னா உடல்ல சக்கரை சக்கரை இருக்கு, ரத்த கொதிப்பு இருக்கு, அந்த நோய் இருக்கு, வாத நோய் இருக்கு, சளித்தொல்லை இருக்கு, எல்லாருக்கும் மனுஷன் சக்தி வேணும். எங்க அப்பா நாம இல்லை சக்கரை சத்தை வென்றிடும் அந்த அரிசக்தி எனக்கு தரணும், ஆஸ்மா நோயை வென்றிடும் அந்த அரிசக்தி எனக்குள்ள தரணும், ரத்த கொதிப்பை வென்றிடும் அந்த அரிசக்தி எனக்குள் தரணும். இந்த உணர்வை நீங்க தீமைகளை வென்றிடும் உணர்வை உங்களுக்கு எடுத்து எடுத்து சேர்த்திக்கணும். ஆட்டோமேட்டிக்கா சக்கரை சத்து குறையும்.
ஏன்னா சகலது நம்ம அடிக்கடி இங்க பார்க்கணும், யாராலும் பார்க்கணும், இது இங்க இருக்கு, இது இங்க இருக்கு, இதையும் வடிகட்டி வடிகட்டி நமக்குள்ள அந்த வளராத நிலையை தொடர்பு என்னத்தினால்தான் நோய் வருது. இதை காட்டிலும் வலுவான உணர்வு உங்களுக்குள் உருவாக்கி இதை வென்று பழகும். இது எப்படி பல கோடி தனியிலே பல உணர்வை எடுத்து வராத மாற்றி அந்த வலிமை கொண்டு ராட்டத்தை பழக்க செய்வதோ இதே போல உங்களுக்குள் இந்த உணர்வின் தன்மை வரும் தீமைகளை பழக்கும் அணுக்களாக நாம் மாற்றுவது. தியானங்கிறது இதுதான். அந்த உணர்வின் தன்மை, அந்த மூலத்தை நமக்கு ஒவ்வொரு உணர்வின் தன்மை உருவாக்குதல் வேண்டும். நாம் மூலாதாரத்தில் மூண்டலும் கனலை காலால் அறிந்து காலத்தால் அறிந்து நீ எப்படி செயல்படும் விநாயகர் தத்துவம் வரும். நாம் இப்ப சொல்லக்கூடிய உயிரை பட்டது மூலாதாரம் உயிருக்கு மோதுது. அந்த உணர்வின் தன்மை மோதின உடனே என்ன செய்து நீங்க அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் உணர்வை இழுத்து இழுத்து கொண்டு சீக்கிரம் எடுத்துக்கிறது. நீங்க சொல்லிக்கிட்டே இருக்க போகும்போது உங்க மூலாதாரத்தின் மூண்டதுங்கிறத அந்த காலத்தை நீங்க அறியாதபடி இப்ப ஒருத்தர் நோயோடு நிலைகளை செயல்படுத்தினா இந்த உங்க உணர்வின் தன்மையை இயக்கப்படணும். இந்த கனலை என்ன செய்து இந்த காலத்தை அறிந்து தீமை செய்து இந்த நிலை வந்ததும் ஈஸ்வரா என்று குரு மனுஷன் அசக்தியை நான் நுகர அதை பெற வேண்டும், என் உடல்ல பரவ வேண்டும், எனக்கு எத்தனை நலன்களை கலக்க வேண்டும் என்ற உணர்வை கலந்து விட்டால் இதன் வலுவை அதை இழக்க செய்யும். இந்த விநாயகர் தத்துவத்தை தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதான் காலம் அஞ்சு நாம் ஒரு நோயின் தன்மையோ மற்ற நிலையை நாம் பார்க்கப்படும் இந்த நிலை வந்து இப்படி அடியா நிலை உறுப்பு கொண்டு ஏறாது, அவங்க அணுக்களின் தன்மை வளர்ச்சி அதிகம். இதே போல நமக்குள் விளைந்ததும் மற்ற மனிதனுக்குள் பதிந்ததும் இரு உணர்வும் கலந்து சூரியன் எடுத்து நம்ம முன்னாடி வைக்கிறது. எதனையும் கலந்து ஒரு வித்தானாலும் அதன் உணர்ச்சிக்கு வந்து அது தனக்குள் பூமியில் இருப்பதை நம் கண்ணும் காதும் மூக்கும் இழுத்து நமக்கு அந்த உணவை கொடுக்கும். அது இதை தலைப்படுத்துதல் வேண்டும். அதுக்குத்தான் உங்களுக்கு காலையில் எது எப்படி இருந்தாலும் கொள்கை இது ஆன்மாவை சுத்தப்படுத்துறது. பசு வாழ்க்கை இப்படி சுத்தமா இருந்தா அப்படி சுத்தமா இருக்கும். முதல்ல இதை எடுத்துட்டீங்கன்னா முதல்ல சுறுசுறுப்பு பேசணும், அதனுடைய தூக்கி பழகணும். அந்த சமயத்தில் அம்மா அப்பாவுக்கு அந்த அருள்சக்தி பெறணும்னு நினைக்கும். இந்த ஒரு பத்து நிமிஷம் என்ன என்ன ஒரு நம்ம மூதாதைகளே எங்கள் குலதெய்வமான அந்த ஆன்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணை வேண்டும், தொடர்புற உணர்வு தர வேண்டும், விரைவில் நிலை அடைதல் வேண்டும் அப்படின்னு அது சொல்லி பழகணும். அதோட என்ன அந்த சப்தரிஷி மண்டலத்தோட உணர்வு நமக்கு கலந்து கொண்டிருக்கும். அவர்கள் அறுவடை பெற வேண்டும் என்ற உணர்வை நமக்குள் இருக்கு. இந்த உணர்வை நமக்குள் வளர்த்து கொண்டே இருக்கும். என்னை இப்படி திட்டினா இப்படி திட்டினா இப்படி திட்டினா எனக்கு இளைஞர் பண்ணா இளைஞர் பண்ணா சொல்லும்போது இந்த வேதனை நமக்கு நோயாக்கி யார் உடலை எண்ணி இந்த உணர்வை தனக்குள் வளர்த்தமோ இந்த உடலை விட்டு சென்ற பின் அவன் உடலுக்குள்ளதான் போகுது. அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெறணும், என் உடல் முழுதும் பெறணும், இந்த என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்ற எண்ணி என் பார்வை அனைவரும் நல்லதாக்க வேண்டும், என்னை பார்ப்பதற்கு நல்ல உணர்வு தோன்ற வேண்டும் என்று உணர்வை படுத்த இந்த பத்து வராது.
ஆக அருள் பற்று நமக்குள் வரும். இது நம்ம வாழ்க்கையை இது உருவாக்கி நம்ம போக வேண்டிய பாதை எது? இதை உருவாக்கினால்தான் எதை கூர்மையாக எண்ணுகின்றோமோ அதன் அவதாரமாக நம் உயிர் அந்த உணர்வு ஒளியின் சரீரமாக மாறும். மான் புலியை பார்த்து தெரிந்து செய்யவில்லை, அதனுடைய வலிமை கண்டு நுகர்ந்தது, அதனிடந்து தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணியது, அதன் வலிமையை இருப்பு பெற்றது. அப்ப அதன் வலிமை பெறும் போது அதனுக்குண்டான அந்த உடலின் வலிமை பெற்று அதற்குள் மறைந்து அதுவாக மாறுகின்றது. ஆக அதன் வலிமை பெற்று வளர்ச்சி அடைகின்றது. ஆக அதற்குள் ஒளிந்து கொள்கின்றது. இப்படி பல கோடி தீமைகளை வென்றிடும் உணர்வுகள் சேர்த்து சேர்த்து சேர்த்ததால் அனைத்தையும் வென்றிடும் அருள் சக்தியாக நமக்கு மனிதனாக உருவாக்கியது நம்ம உயிர். ஆகவே அவன் ஈசனை எண்ணி அந்த அருள் இதை வென்றவனுடைய உணர்வு நமக்கு சேர்த்து பழகும். மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதுதான். ஏனென்றால் இந்த புதிய காலமே நாம் வாழ்கின்றோம். இந்த எதிர்காலம் நிலை இல்லைனாலும் நாம் இந்த உடல் எத்தனை காலம் வாழ்றோம்? திடீர்னு எதிர்பாராத நிலையில் ஏதாவது ஒரு சுழிக்காற்று வருகின்றது, எதிர்பாராத ஒரு விஷயத்தன்மை நுகர்ந்து வருகின்றோம், திருமூளை பாகம் சென்று வருகின்றது. அதனுடைய உறுப்புகளை, அதாவது நமக்கு ரத்தத்தை வடிகட்டும் நுகரும் உறுப்புகளை நெரித்து விடுகின்றது. அதாவது சுவாசத்தை நெறி அதனுடைய இயக்க சக்தி வந்து ஹார்ட் அட்டாக். இதுல ஹார்ட் அட்டாக்ல பல விதம் உண்டு. நாம் உறுப்புகளை இயக்கும் அந்த சிறுமூளை பாகம் தாக்கி விட்டால் அந்த உறுப்புகள் அப்படியே நின்றுடும். எப்படி வாதங்கள் வந்தால் கைகள் ஒரு பக்கம் அங்கங்கள் இழந்து விடுதோ, இதே போல நுண்ணிய அலைகளை இயக்கிக் கொண்டிருக்கும் இந்த உணர்வு இயக்க நிலை சிறுமூளை பாகத்தில் அதற்கு அந்த உணர்ச்சியை தடைப்படுத்தி இயக்காம செய்து ஹார்ட் அட்டாக் வேற ஒன்றும் பண்ண முடியாது டாக்டர். ஆக இந்த அதாவது மூணு வாழ்வுகள் இருக்கக்கூடிய ஹார்ட் அதுல அடைப்படும் போது அது வலி வந்து செல்லும். ஆனால் ஹார்ட் அட்டாக் என்பது உணவின் தன்மை எடுத்தோடனே இது இயக்கவில்லை என்றால் விரிந்தது சொல்றாரு. அந்த சுருங்குவது விரியாது. அதுக்கப்புறம் விரிய முடியாத போட்ட மூச்சு இழுக்கும் சக்தி எல்லாம் மடிந்து விடுவார். இது வேற. ஹார்ட் அட்டாக்ல இத்தனை விதமான நிலைகள் வரும். ஆகவே இந்த வாழ்வின் தன்மை இணைக்க போகும்போது ரத்த நாளங்கள் குறித்து மற்ற உறுப்புகளுக்கு அனுப்பும் ரத்தங்கள் அது செல்லவில்லை என்றால் அடப்பட்டால் இது விரிவடையும். அப்ப வலி வேதனையாகும். ஆக இந்த விரிவடையும் போது போகும் பாகம் வாழ்வின் தன்மை அதிகரிக்கிறது, வெப்பமாகின்றது. ஆக இதுல வாழ்வின் தன்மை அதிகரிக்கப்படும் போது அப்படியே மூச்சு திறனாகி இறங்குச்சு. ரத்தத்துல இது கொஞ்ச நாள் ஆச்சுன்னா துடிக்கும் தன்மை ஆனத்தும் அந்த ரத்தத்தின் நன்மை ஆவியாக மாறும். அந்த ஆவியின் தன்மை ஆனத்தும் மற்ற பாகம் இருக்காது. ஆக இதே போல இதன் உணர்வு இப்படி பலவிதமான நிலைகளுக்கு உடல் உறுப்புகள். இதை போன்றுதான் நாம அந்த மகிழ்ச்சியின் அருள் சக்திகளை நாம் அடிக்கடி அடிக்கடி இதை எடுத்து நீங்க உடல்ல அதை நுகர்ந்து பழகணும்.
திடீர்னு நாளைக்கு வந்தா நாங்க எல்லாம் என்ன தியாகம் பண்றாருன்னு சொல்லிட்டு போறதல்ல. நாளைக்கு இது மடங்கு கரண்ட் உற்பத்தி ஆச்சுன்னா இதை நமக்கு புகாத நிலைகளை நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் இப்ப நான் மௌன விரதத்துக்கு போறேன். உங்களுக்கெல்லாம் நான் உங்க உயிரை எல்லாத்தையும் எண்ணி அந்த உணர்வின் தன்மை ஒன்றாக இணைத்து துடிப்பு இயக்கம் ஏகமாகும் போது உங்களுக்குள் அந்த அருவொளி பெற வேண்டும், அருஞானம் பெற வேண்டும் அப்படிங்கிற போது எண்ணி நீங்க எடுக்கும்போது கிடைக்கும். நீங்களும் அந்த நேரத்துல எல்லாம் உட்கார்ந்தோம்னா இதோட தொடர்பு கொண்டு அந்த நினைவு கொண்டு வரும்போது உங்களுக்குள்ள வளர்ச்சி பெற இது உதவும். அதனால ஆறு மாசம் ஆனாலும் ஆச்சு, ஒரு வருஷம் ஆனாலும் ஆச்சு, இப்ப சுத்திட்டே இருந்து சோத்தையும் கேட்டையும் கேட்டு சாமி புகழுக்கும் இது சுத்திட்டே போக வேண்டியதுதான். வேற யாருக்கும் ஒத்துழைப்பு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால்தான் நெருங்கி வரும் காலத்தை அணுகி குரு சொன்ன வழிகளை அமைதிப்படுத்தி எல்லாருக்கும் அந்த அறுவழி பெற செய்ய வேண்டுங்கிறது தான் நான் உட்கார போறேன். பேசிட்டாங்க தலைவலி மேல் வலி கை கால் வலிக்கலாம் போதும். நீங்க மகிழ்ச்சினா பிரச்சனை நான் தரணும், ரத்த நாளங்களை கலக்கணும், என் ரத்த ரத்த கொதிப்பு நீங்கணும், சக்கரை சத்தை நீங்கணும், உங்க எண்ணத்தினாலே எண்ணி இது உங்களுக்குள் வரும். இந்த உணர்வை வலுப்படுத்தி எடுத்து உங்க நினைவால் அதை மாற்ற முடியும். அந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரும்போது இதை மாற்றும் போது நாளை வரை தீவின் உணர்வு வந்து உங்களை மாற்றி அமைக்கும் சக்தி நீங்க பெறுவீங்க. சாமி காப்பாற்றுவார், சாமியார் காப்பாற்றுவார், ஜோசியம் காப்பாற்றுவார், ஒரு காரணம். இப்ப என்ன வாசு சாப்பிட்றவங்களுக்கு இப்போ ஒண்ணு வந்துருக்கு. நேற்று குழி கட்டி பெரிய மன்னராக இருந்தாங்க, அவர்கிட்ட நல்லாதான் வாழ்ந்து வந்தாங்க. அதற்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் அவங்க எடுத்துக்கொண்ட உணர்வுக்கு அது சரியா சீர்படுத்த முடியல. அதனால இந்த வீட்டுல சாசனத்தை அனுப்பிச்சு வாசப்படி தள்ளி வச்சாச்சுன்னா உங்களுக்கு வாசு சாசனம். இப்ப நாம பேர் வைக்கிறோம் இல்லை, நீமராஜில பேர ஒரு பேரை மாற்றி வச்சாச்சுன்னா அவங்க என்ன மாறியாச்சுன்னா உடனே நீமராஜி இப்பதான் என்ன மாறிச்சு ஒரு கட்டடங்களே இப்படி வாசு சாசனம் அதை அப்படி இருக்கு, இவங்க ஒண்ணு குறிப்பிட்ட ஐடியா தாங்க. அதை இப்படி பார்த்து இவங்க வலிச்சல் இருந்து பண்ணணும், இது நல்லா இருக்கும். இன்னைக்கு வாசு சாஸ்திர பிரகாரம் வாசப்படி மாற்றி அமைக்கிறாங்க. நாளைக்கு இந்த பத்திரிகைகள் அப்படியாக இருந்து இப்படியாக இருந்து இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து உலகத்துல அந்த சீட்டா வந்து வாசு சாஸ்திரம் நல்லா செய்யும். உடற்கை கால் இறங்கல, அப்புறம் தொழிலுக்கு போக முடியல, போற பக்கம் வம்பா இருந்தது, அப்புறம் வாசு சாஸ்திரம் பக்கம் எந்த வாசல் இருக்கு. இது நம்ம வீட்டிலே பயஞ்சது, சேலத்திலே பயஞ்சது. இதை மாற்றுவதற்கு அருளை படர வேண்டும், இந்த இருள் அகற்ற வேண்டும், மெய்ப்பொருள் காண வேண்டும், மெய் உணர்வு எனக்கு வளர வேண்டும். எடுத்து வளர்த்திட்டாலும் வாசு சாஸ்திரம் சரியா இருக்கும். இது எழுதி கட்டி காசை கொண்டு செலவழிச்சு ஒரு பத்து நாள் அதான் போட்டணும் நல்லா இருக்கும். அதுக்கு ரெண்டு கலவர் ஆகி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அங்க குண்டு வெடிச்சு இந்த குண்டு வெடிச்சு இந்த அங்க இந்த பய உணர்வே இருக்கும். நாளைக்கு ஒரு பக்கம் குண்டு போடுறவங்க குண்டு அங்க வெடிச்சு இங்க வெடிச்சு எண்ணிக்கை இருந்தீங்கன்னா அவன் இங்கே கொண்டு வைப்பாங்க. இந்த உணர்வு எடுத்துட்டு ரிமூவ் பண்ணிடணும். நீங்க எந்த உணர்வு பதிவு செய்றீங்களோ அதே உணர்வு வரும். திருட வர்றா வர்றா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எண்ணிட்டே இருங்க. கடைசியில நம்ம விருப்பத்தை தான் பாரு என்ன செய்வாங்க, இந்த உணர்வுங்க நினைவு அவங்க திருடன்னு வருவாங்க. அவங்க என்ன உணர்வு இங்க மயக்கம் வந்துடும். புரிஞ்சுக்கணும்.
ஆக திருட மாட்டாங்க உங்களால முழிச்சிருக்க முடியாது. நான் முழிச்சுக்கிட்டா எப்படி வந்தான்னு தெரியலன்னு. இதெல்லாம் நம் உணர்வுகள் எல்லாம் ரிமூவ் பண்ண அளவு நாம் உணர்வின் நிலைகள் அலைகளை பரவ போகும்போது ஒரு கம்ப்யூட்டர் பரிவாரம் மாதிரி இதே மாதிரி தான். இதுல இருந்தெல்லாம் நம்ம மீளணும். அதுக்கு என்ன வழி? காலையில துருவ தியானத்தை மறக்காது செய்யணும். நீ எந்திரிச்சு ஒண்ணுக்கு ரெண்டு வரலைனாலும் அப்படியே உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் தானே வந்துச்சுன்னா போயிட்டு வந்து உட்காந்துடும். அந்த உணர்வு எதுவும் வீடெல்லாம் பரப்புங்க. நான் பார்த்தவங்க குடும்பம்லாம் நான் சட்டு பர வேணும் எண்ணுங்க. முதல்ல கணவன் மனைவி பெறணும், ரெண்டு பேருக்கும் எண்ணி எண்ணி பழகணும். மருத்துவ மகிழ்ச்சியில கட்டு போடணும், துருவ நட்சத்திரம் நான் சுற்றி என் ரத்த நாணங்களை கலக்கணும், என் உடம்பு முழுதும் பரவணும், என் ஜீவாத்மா பரவணும். அப்புறம் கொஞ்ச நேரம் என்ன கொடுத்து அந்த கணவருக்கு கிடைக்கணும், அந்த உயர்ந்த சக்தி பெறணும், அந்த அருள் சக்தி எனக்கும் பரவணும். மனைவி அதே மாதிரி கணவனுடைய சக்தி பெறணும், ரெண்டு பேரும் எண்ணியாகணும். ரெண்டு பேரும் என்ன விருப்பாடு நினைச்சு மகிழ்ச்சியா வச்சு என் கணவர் உடல்ல படணும், ரத்த கொதிப்பெல்லாம் நீங்க சக்கர சத்தெல்லாம் நீங்கணும், அவர் உயர்ந்த சக்தி பெறணும். மனிதன் அருள்வாக்கு பிரகாரம் என் உடல் உள்ள சக்கர சத்து நீங்கணும், என் உடல்ல ரத்த கொதிப்பு நீங்கணும், மகிழ்ச்சியா என் உடல்நலமாகணும், அவர் அருள் சக்தி அவருக்கு இருக்கும், ரெண்டு பேரும் எண்ணி பண்ணணும். இந்த உணர்வு இங்கே சமைச்சு உங்களுக்குள்ள வந்து இல்லாத சீக்கிரம் உங்களால போக முடியும். ஆனா இதே மாதிரி ஒரு பழக்கத்துக்கு வந்தாங்க. அந்த சமயத்துல ஏதாவது ஒரு மருந்து கூட கையில வச்சு இது பவருள்ளதா இருக்கணும், அதாவது வெறுப்பின் உணர்வு அதிகமாக்க மருந்து வேலை செய்யும். ஆனா இதை எடுத்து அதுக்குள்ள உணர்வு பார்த்து சீக்கிரம் குணமாகணும், என் ரத்த நாங்கள் சுலபமாகணும் சொல்லிட்டு ஒரு தண்ணியில் ஒரு உறுதி போட்டு சாப்பிட்டாலும் இதேதான். ஒரு துளசி தண்ணி போட்டோன்னா கிருமி நாசினி. அதே மாதிரி இந்த கிருமி நாசினி போன்ற வெள்ளாட்டு புழுக்கள் வரும். இதுல எல்லாம் பல விஷயத்தை நினைச்சு நல்லதா மாத்து. மீண்டும் இது பண்ணி இது பண்ண உடனே நமக்குள்ள அந்த வாசனை பிடிச்சா போதும். இந்த டிபி, கேன்சரு, ஆஸ்மா கிருமிகள் இதெல்லாம் சாகுது. இந்த உணர்வு கொஞ்ச நேரம் எடுத்து ஆகி பிடிச்சி கொஞ்ச நேரம் மகிழ்ச்சியா கட்டி பண்ணி என் முதல்ல இந்த சக்கரை சத்து நீங்களும் கொஞ்சம் நினைச்சாலும் போதும். கொஞ்ச நேரம் எடுத்து பாருங்க, அதுக்கு பவர். ஏன்னா அந்த விஷயத்துல கொல்லக்கூடிய சக்தி இருக்கு. விஷயத்தை தன் உடவாக்கிறது. அதே சமயத்துல வரக்கூடிய விஷயத்தை இது மாற்றக்கூடிய சக்தி இருக்கு. அதனால இது ஒவ்வொருவரும் நாம காலை துருவ தியானத்தை மறக்காம இருக்கணும். சாப்பிடும் போது அந்த துருவ மகிழ்ச்சியான சக்தி நான் தொடர்ந்து என் ரத்த நாளங்களை கலக்கணும், என் உடல்நலங்கள் சக்தியாக மாறணும் நினைச்சிட்டு சாப்பிடணும். வெளியில ஒரு காரியத்துக்கு பாருங்க, துருவ மகிழ்ச்சியான சக்தி பண்ணணும். நான் பார்ப்பவருக்கு அந்த நல்ல நல்ல கிடைக்கணும், அவருக்கு அந்த வருமானம் நிறைய வரணும், அவருக்கு கொடுக்கணும், என்ன வரணும் பாக்கிக்கிறது. இப்ப எந்த போற சரக்கு வாங்க போறோம், மனுஷன் சக்தி வந்து நான் பார்க்கணும். அந்த தெளிவான சரக்குகளை பார்த்து அது வாங்கக்கூடிய அந்த திறன் வரணும். நான் பார்ப்பவரெல்லாம் நலம் பெறணும், என்னை பார்ப்பவருக்கெல்லாம் நல்ல எண்ணம் வரணும்னு நினைச்சிருக்கோம். ஆக அந்த துரு மகிழ்ச்சியான சக்தியை நான் தர வேண்டும் என்ற எண்ணத்தை உள்ளுக்கு செலுத்திக்கிட்டே போகணும். தன் வாழ்க்கையை தியானமாக்கணும்.
இப்போ ஒருத்தன் நம்ம திட்டினாங்கன்னா அவன் திரும்ப திரும்ப எண்ணிட்டே இருக்கிற மாட்டான். இதுவும் தியானம் தான். நாளைக்கு தொழில நஷ்டாயி போச்சு நஷ்டாயி போச்சு தியானம்னு போயிட்டா அது தியானம் தான். அப்புறம் அந்த ரசம் தான் வரும். ஆனா அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பண்ணி எனக்கு தொழில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நீங்கள் மாற்றம். இது மாற்றம் மாற்ற அதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். நிச்சயம் அது காரணமானாலும் ஒரு நல்ல வழிக்காது. நமக்குள் அந்த பகம் உணர்வோ சோர்வை மாற்றும். ஆக இந்த வேதனை என்ற உணர்வை தோன்றிவிட்டால் நல்ல குணத்தையும் அழித்துவிடும். இதை போன்ற நிலை வேதனை என்ற உணர்ச்சியில் தூண்டாது பாதுகாக்க வேண்டும். அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை ரத்த நன்மைகளை கலக்க வேண்டும். என் ஜீவான்மா பெற வேண்டும். என் செயல் அனைத்தும் நல்லதா இருக்க வேண்டும். என் சொல் அனைவரும் நலமாக்கும் சக்தியாக மாற வேண்டும். இந்த உணர்வு எதை எண்ணுங்களோ அந்த உணர்வு தான் நமக்கு உருவாகும். இப்படி நாம் உருவாக்க உருவாக்க அதன் வழிகள் நல்லா விஞ்ஞான அறிவுகொண்டு இதனை பற்றி இதை பார்த்து அதை சிந்தித்து அந்த உணர்வின் தன்மை எழுத்து வழி வந்தாலே இதை எப்படி உருவாக்க வேண்டிய சிந்தனை செலுத்தப்படும். உணர்வின் நன்மை கொண்ட அமைப்புகள் வரும். அது இயக்க சக்திகள் எப்படி வரப்படும் போதுதான் உறுப்புகளை அதாவது எந்திரங்களை உருவாக்குவது. ஒரு உணர்வின் இயக்கமே எதை இதன் எதை நினைக்கும் இது சக்தியை பெறுவது, இதனை இணைத்தால் எப்படி இருக்கும் என்ற முயற்சி இருப்பதும், முயற்சியில் மாறுபட்டால் இதன் வலு என்ன என்று அறிந்து கொள்வதும், பட்சந்திரமாக எந்திரத்தின் ரூபமாக இருக்காது என்றால் என்ன? மனிதன் தன் எண்ணத்தை முழுவதும் இயக்கத்திற்கு கொண்டு இதை அடக்க அருளின் உணர்வை தமக்குள் சேர்த்து இணைத்தல் வேண்டும். இது உங்களுக்குள் இதுதான் ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், சிவபுராணம் தெளிவாக்கப்படுகின்றது. அதனால் சீராக பயன்படுத்தினால் இவை அனைத்தும் புராணம் என்பது ஆதியில் உருவான உணர்வுகள். அதை நமக்கு உணர்வின் இயக்கமாக எப்படி நம்மை இயக்குகிறது, தண்ணீர் தான் அறிவதும், தன்னை எப்படி வளர்த்துக் கொள்வதும், அடுத்த நிலை என்ற நிலை உணர்வதும், இனி பிறவியில்லா நிலை அந்த நிலை அடைவதும் மனிதனானது. மனிதனுக்கு பின் நிலை என்னன்னா பிறகு இருக்கக்கூடாது. இதுல விஷம் கலந்து விட்டால் இத்தனை போச்சு. பாம்பு நம்மை கடித்தால் பாம்போட நிலைதான் வரும், விஷம் தோன்று கொள்ளும், வேற நினை வராது. பாம்பை நம்மை அடித்தால் அது வேற நிலை தன்னை தான் நம்மை தான் நினைக்கும், அதுவும் நமக்குள்ள வரும். நம்ம உணர்வுகளுக்கு மனிதனாக வருவார். ஆனால் அதே சமயம் பாம்பை நம்மை கடித்தால் அதை உணர்வு வந்த பொண்ணு அதன் ஈர்ப்புக்குள் சென்று நாம் பாம்பாக எத்தனை கோடி சரீரங்களை வடிகட்டி இன்னைக்கு வந்து ஒரு நடிப்பு அத்தகைய தீங்குகள் ஏற்பட்டாலும் ஈஸ்வரா இந்த அந்த குருவன் மகிழ்ச்சி நான் திருப்தி பெற வேண்டும் என்ற உணர்வை உங்களுக்குள் நுகர்ந்தார். இதை அடைத்து அந்த உணர்வின் வலுவரும். அந்த உணர்வின் தன்மை சீராக எடுத்தால், நல்ல முறையில் எடுத்தால் விஷம் அப்படி இறங்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு மரத்திலையும் மற்றதோடு அது ஈர்க்கும் சக்தி கீழே இருப்பதனால் இந்த உணர்வை எடுத்து இந்த விஷம் கீழே இறங்க வேண்டும் என்ற எண்ணினால் விஷம் இறங்கும். நீங்க பிறருக்கு பற்றித்து பார்க்கும்போதும் பார்க்கலாம்.
இதை உங்க வாழ்க்கையில் நீ வரும் காட்சி மண்டலத்திலிருந்து கடவுளின் அவதாரம் எப்படி தீமைகளை குழந்தை எடுத்ததோ, நாளை வரும் எதிர்காலம் விஷத்தன்மையிலிருந்து தீமைகளை இந்த காற்று மண்டலத்தை பழந்து அருள் மகிழ்ச்சி உணர்வு இந்த படம் சொல்லுது. அதை எடுத்து பழக வேண்டும். இப்ப நாம நமக்கு வேதனை பெற்றோட நிலை இங்க பதிவானால் அந்த உணர்ச்சி ஒன்றுக்கு நம்ம அறியாமலே வேதனை உணர்ச்சிகள் தோன்றும். அப்ப அந்த வேதனை உணர்ச்சி காற்றுல இருப்பதை சுவாசித்து நம்ம உடலில் அந்த அணுக்களுக்கு ஆதாரம் கொடுத்து வேதனை அணுக்களை நம்ம அதிகமாக உருவாக்குறோம். அப்படி வேதனைகள் தோன்றினால் ஈஸ்வரா மகிழ்ச்சினா சக்தி குரு மகிழ்ச்சினா சக்தி பெற வேண்டும். நட்சத்திரத்தின் வடிவான சக்தி அந்த நாணங்களை கலக்க வேண்டும் தான் இந்த எண்ணங்கள். ஆக நமக்குள் நினைச்சு குகனை ராமன் நண்பனாக்கியிருந்தான். இந்த நம்மளுடைய இருக்கக்கூடிய அவன் படகோடு. ஆகவே நமக்குள் என்ன செய்து எல்லாவற்றையும் இந்த ரத்தம் உள்ளுக்கு முழுவதும் அழைத்து செல்கிறது. ஆக நாம அந்த நல்ல உணர்வின் தன்மை ரத்த நாணங்களை கலந்தால் இடி செவந்து செல்லுகின்றது, நட்பாக்கின்றது, பகமையை மாற்றுகின்றது. தான் குகனை ராமன் முதல்ல நட்பான. ஆக அதே சமயத்தில் வாலியை ராமன் மறைந்திருந்து காட்டினான். ஒரு நோயாளியின் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் வாலி. நாம் நுகர்ந்தால் நம்ம வலுவை இழக்கப்படுகின்றது. வாலி எவரை பார்த்தாலும் வலிமைகளை நான் நோயாளியை பார்த்தாலும் கோபப்படுறவங்களை பார்த்தோம் பயமுறுத்துறவங்களை கண்டாலும் அது வலிமையாயிடும், நம்ம உடல் நடுங்குது. அப்ப ராமன் எதை வைத்து தடுக்கின்றான்? ஈஸ்வரா என்று அந்த இதை வென்று அந்த குரு மகிழ்ச்சின சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த உடலின் தன்மை உள்கொண்டான். இப்ப இவனை உள்கொண்டாகாதபடி இங்கே வாசப்படி மீது நரநாராயணன் அமர்ந்து இறைஞனை மடிமீது வைத்து பிளந்தான். தீமையின் உணர்வை நுகர்ந்தால் நம் ஆன்மாவாக மாறுகின்றது. உட்புகாது தடுக்க அருளின் உணரான அந்த உணர்வை ஈஸ்வரா என்று குரு மத்தியில் எண்ணி என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும் என்று இதை மறித்து அங்கே செல்லும். ஆக என்ன செய்வது? நேரடியாகவே அவனை கொல்வதில்லை வேதனை. இந்த வேதனையான உணர்வு நமக்குள் புகாதபடி இதை கொல்லுகின்றது. ஆக குரு மகிழ்ச்சியை கட்டி இந்த ரத்த நாணங்களை கலக்க வேண்டும் என்று இது வந்து ஏற்றி இதை நுகராத வண்ணம் தடுக்கும். நம் வாலி ராமன் மறைந்திருந்து காட்டினார். ஆக நமக்குள் பல பகமை உணர்வுகள் இருப்பினும் அதை வெல்ல ஆக குகனை நட்பனாக்கினார், நண்பனாக்கினார். இந்த ரத்த நாணங்களை அவன் படம் ஓட்டி இல்லை யார் வந்தாலும் சடை செய்து கொண்டு கொண்டு போய் இந்த ரத்தத்தில் மிதந்துதான் சொல்லுகின்றது என்பதை தெளிவாக்கியிருந்தார். இங்கே சிவத்தத்துவத்தில் சரவண பவா குகா, தீமைகளை சரணமடைய செய்யக்கூடிய சக்தியாக என் உடலான குகைக்குள் என்று குகா. இதையும் இப்படி சொல்லியிருந்தான். அது நின்றதும் இதுல அது பொய் அல்ல எல்லாமே. ஆனால் இதை நாம் எப்படி பக்குவப்படுத்திக் கொள்கின்றோம்?
நமது காரியத்திற்குள் அணுகும் மனிதன் தீமையிலிருந்து எப்படி விடுபட வேண்டும்? தீமை இல்லை என்றாலும் உணர்ச்சியின் தன்மை கூட்டாது. விஷம் இல்லை என்றால் ஒன்றை உருவாக்காது, இயக்காது. ஆனால் விஷத்தை அதிகமாக்கால் மகிழ்ச்சி செய்யும், விஷத்தை அளவு குறைத்தால் இயக்கச் செய்யும், விஷத்தை அதிகமாக குறைத்தால் அதனுடைய வலியும் இழக்கச் செய்யும். ஆனால் நாம் மனிதனின் வாழ்க்கையில் நாளை வரும் விஞ்ஞான உலகத்தில் காற்று மண்டலம் நச்சுத்தன்மை ஆவதோடு மட்டும் அல்லாதபடி இன்றைக்கு எலக்ட்ரிக் என்ற நிலைகள் அதிகமாக உருவாக்கும் அதிக சக்தி வாய்ந்ததாக வரப்போகின்றது. நம் உயிரையும் நம் உயிர் எலக்ட்ரிக்காக இருக்கிறது. இந்த உணர்வின் வேக துடிப்பு ஆகும்போது நம் உயிரின் துடிப்பு அதிகமாகின்றது. இந்த துடிப்பு ஆனால் நமக்குள் உணர்வின் தன்மை அதிகரிக்கப்படுகின்றது. ஆக எங்கள் நல்ல எண்ணங்கள் எல்லாம் சீர்காய் செய்யும். அப்புறம் நாம் சிந்திக்கும் தன்மை இழந்தது. இதில் பூமி நிலநடுக்கம் வருவது எவ்வளவு காலம்? ஒரு நொடிக்குள் கட்டாமெல்லாம் தவறு போகும். இதே மாதிரி எலக்ட்ரிக் உற்பத்தி அதிகமான பின் நல்ல உணர்வு இழந்து விட்டால் மறுபடியும் சிந்தனை கொண்டு வருவது மிக கடினம். ஆகவே இப்பொழுது நீங்கள் தயாராக்கிக் கொள்ளுங்கள். துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உங்களுக்குள் அதிகரித்துக் கொள்ளுங்கள். அதன் உணர்வின் வலிமை கொண்டு எந்த நிமிடமும் அந்த நேரத்தில் வந்தாலும் அது உங்கள் இதை குறைந்து உங்களுடைய இயக்கத்தை சமப்படுத்திக் கொள்ள இது வரும். ஆகவே ஒரு நொடியானாலும் ஒரு மணி நேரமானாலும் இதை மாற்றிக்கொண்டால் உங்கள் சிந்தனையை சீராக வைத்திருக்கலாம், உங்களையும் காக்கலாம், எதிர்கால மக்களையும் காக்கலாம். ஆக இந்த இயற்கை நிலைகள் மாற்றம் சீற்றம் வரப்படும் போது ஞானிகள் எவ்வாறு தன்னை பாதுகாத்துக் கொண்டனோ அந்த உணர்வை நமக்குள் செலுத்தினால் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த நிலை பெற வேண்டும் என்று அடுத்து நாம் தியானிக்கிறோம். போதுங்களா? கொஞ்சம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு எல்லாம் இப்ப நம்ம தியானம் முடிஞ்ச உடனே நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க மூதாதையர் உடலுக்கு தெரிந்தவங்கள அந்த குலதெய்வங்கள் அந்த நிலையை எண்ணி இதே உணர்வோட அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணைய வேண்டும் என்று அந்த ஆன்மாக்களை சாதாரண இன்னொரு உடலுக்குள்ள போயிருந்தாலும் காலை திருவிழா நேரங்கள் இது மாதிரி செய்யும் போது அந்த ஆன்மாக்களை விழிப்பளிக்கிறார். இப்ப சாதாரண அந்த உடலுக்கு நம்ம குடும்பத்தை சார்ந்தவர் யாராவது ஆத்மா தெரிந்தாலும் இதே மாதிரி எண்ணி அந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணைக்க பார்க்க வேண்டும். ரெண்டாவது, இப்போ நாம எல்லாரோடும் பழகுறோம். அந்த பழகியவங்கள யாராவது உடலை விட்டு பிரிந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய மூலம் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல்கள் உணர்வை கலைந்து பிறவியில்லா நிலை அடையணும் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிறோம். ஏன்னா அவங்க உணர்வு நமக்கு பழகு நிலையில இருக்குது. அப்ப நாம அவங்க கூட பழகி இருக்க போகும்போது அவங்களுடைய எண்ண உணர்வு அதிகமாகிட்டா அதன் வழி அந்த ஆன்மா நமக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நிலைகளை வராமல் தடுக்கணும்னா அடுத்த நிமிடமே கேள்விப்பட்ட உடனே அந்த ஆன்மா என் உடல் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் சப்தரிக்கும் மண்டலத்துடன் இணைந்து உடல்களும் உணர்வுகள் கரைந்து பிறவியில்லாத நிலைகள் அடையும் அப்படின்னு சொல்லினாங்க.